அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். திமுக அங்கே வேட்பாளர் அறிவித்து விட்டது. என்டிஏ கூட்டணியிலிருந்து வேட்பாளர் அங்கே அறிவிச்சிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியுடைய கூட்டணி கட்சியான பாமகவிற்கு அந்த தொகுதியை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாமகவினுடைய வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் அங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மும்முனை போட்டியானது அங்கே களம் தயாராகி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தார் என்பது பலருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. ஆனால் நான் ரொம்ப ஆழமாக இறங்கி யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு ஒரு வாக்கை கொடுத்து விட்டார். இனி நீங்கள் சந்திக்கக்கூடிய அனைத்து தேர்தலிலும் உங்களுக்கு வெற்றி தான் என்று. ஆமாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு அதுதான். ஏன் அப்படின்னா, இவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தப்பிக்க வேண்டுமே ஆனால் அதற்கு திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும். நாம் கூட கடந்த சில நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் என்று. அவர் உண்மையிலே 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் அல்ல, 10 வெற்றிகளை பெற்ற பழனிசாமி அவர்கள். ஆமாம், அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தோற்க வேண்டும் என்றுதான் வேலை செய்தார். அதிமுக தோற்றுவிட்டது. திமுக வெற்றி பெற வேண்டும் என்று வேலை பார்த்தார். இன்று திமுக தொடர்ச்சியாக வெற்றி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டுதானே இருக்கிறாங்க. ஆக அவர் 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் கிடையாது, 10 வெற்றி பழனிசாமி அவர்கள் தான். இப்போ மீண்டும் 11வது வெற்றியை பெறத்தான் போகிறார். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு அயராக பாடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் முதலாவதாக திமுகவுடைய வெற்றியை எளிமையாக்க வேண்டும் என்பதற்காக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் புறக்கணிக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய நாடகம். திமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமியினருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, ஒரு வாரத்திற்கு முன்பாக திமுகவினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? அதிமுகவுடைய தொண்டர்களும் எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் இடத்துல சரண்டர் ஆயிட்டாரு, அதனால அவர் தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு, அவரை சார்ந்து இருக்கிறவங்களையும் எங்களுக்கு தான் வாக்களிக்க சொல்ல போறாரு, அதனால எங்கள் வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்பதை சூசகமாக சொல்லிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு, எங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து எங்களை காப்பாற்றி விடுங்க, அது மட்டுமே போதும், உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் உதவுகிறோம் என்று அவர்களது சரணாகதி அடைந்த இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினர் விரைவில் தொண்டர்களால் விரட்டி அடிக்கப்படுவார்கள். 2021 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு மாபெரும் இயக்கம். இன்று அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவி தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் அந்த மாபெரும் ஒரு மகத்தான வரலாற்று நிகழ்வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கெடுத்து விட்டார். அதற்கு பின்பு சந்தித்த அத்துணை தேர்தல்களிலும் தோல்வி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த அந்த தேர்தல் தோல்வியை எந்த ஒரு அதிமுக தொண்டனாலும் தேற்றிக்கொள்ள முடியவில்லை. அப்படிப்பட்ட வேளையில இந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் பெற்ற தோல்வி மேலும் தொண்டர்களை சோர்வடைய செய்திருந்தது.
அந்த நாடாளுமன்ற தேர்தல் உடன் நடந்த விளவங்கோடு இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்து வெறும் 5000 வாக்குகளை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய செய்தது. இது எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பண்பிற்கான சாட்சி. இந்த மக்களவைத் தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட் போகுது, 13 தொகுதிகளில் 3வது இடத்துக்கு போகிறோம், தொகுதிகளில் 4ஆம் இடத்திற்கு போகிறோம். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அடகு வைக்க துவங்கி விட்டாரோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. தொண்டர்கள் என்றுமே அதிமுக உடன் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் திமுக உடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை தொடருமே ஆனால் விரைவில் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் சொன்னது போல 3 மாதத்திற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்ல பாடத்தை தொண்டர்கள் புகட்டுவார்கள். ஆமாம், உறுதியாக தொண்டருடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தொண்டருடைய புரட்சி வெடிக்கத்தான் போகிறது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகத்தான் போகிறது. அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் இருப்பார், இல்லை என்றால் அவரை ஒதுக்கி வைத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் ஒருங்கிணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை மீண்டும் 2026 கொடுப்பாங்க. தன்னுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வதும் உறுதி. நன்றி.